திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 32வது பாடல், அவையடக்கத்தினுடைய இரண்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. ஆன சொற்றமிழ் வல்ல அறிஞர் முன் யானும் இக்கதை கூறுதற்கு எண்ணுதல். வானகத்து எழும் வான் கதிரோன் புடை மீன் இமைப்ப விரும்பிய போலுமால். ஆன சொற்றமிழ் வல்ல அறிஞர் முன், சிறந்த சொற்களை உடைய தமிழ், சிறப்புடைய பல்வேறு விதமான சொற்களை உடைய அந்த தமிழ், அந்த தமிழிலே வல்ல அறிஞர், அதை சிறப்பாக கையாளக்கூடிய அறிஞர் பெருமக்கள், அத்தமிழ் சொற்களை சிறப்பாக கையாளக்கூடிய அறிஞர் பெருமக்கள் முன்னால் யானும் இக்கதை கூறுதற்கு எண்ணுதல். அப்படிப்பட்ட அறிஞர்கள் இருக்கும்போது அடியேனும் இக்கதையை கூறுவதற்கு எண்ணுதல், இந்த கந்தபுராணத்தை இயற்றுவதற்கு பாடுவதற்கு எண்ணுதல் எவ்வாறு என்று சொன்னால், வானகத்து எழும் வான்கதிரோன் புடை, வானத்திலே இருக்கக்கூடிய சூரியனோடு மீன் இமைப்ப விரும்பிய போலும், நட்சத்திரங்கள் ஒளி வீச விரும்பியதைப் போலும், சூரியன் ஒளி வீசி கொண்டிருக்கும் போது நட்சத்திரங்கள் ஒளி மங்கி இருக்கும். இரவு நேரத்திலே அவை நட்சத்திரம் ஒளி வீசும். ஆனால் இங்கு சூரியன் இருக்கும் போதே நட்சத்திரங்கள் ஒளி வீச ஆசைப்படுவதைப் போல நான் இங்கே இந்த அறிஞர்கள் முன்னால் கந்தபுராணத்தை பாட முயலுகின்றேன் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் அவையடக்கத்தை பாடி தொடர்கின்றார் புராணத்தை. திருச்சிற்றம்பலம்.